இப்பொழுது பார்க்க போவது திருவிருத்தத்தில் ஐம்பத்தி ஏழாவது பாசுரம். தலைவன் பாங்கனுக்கு கழற்று எதிர் மறுத்தல். கற்பனை பண்ணிக்கோங்க, பாங்கன்னா நண்பன், தலைவனுடைய நண்பன் தலைவனை பார்த்து சொல்றான், நீ கொஞ்சம் ரொம்ப சோர்வாக இருக்கிறாமாக இருக்கிறதே, கலக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறதே அப்படிலாம் சொல்லலாம். நீ உன் நீ தலைவியோடு சேர்ந்து பிரிந்து வந்தமையால் இவ்வாறு இருக்கிறாயோ அப்படியெல்லாம் கற்பனை பண்ணிக்கலாம். அதான் பாங் அந்த கழற்று எதிர் மறுத்தல். இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, அதுதான் இயற்கை, அப்படித்தான் ஆகும் தலைவியோடு சேர்ந்தால் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு மதிர் ம மறுப்பு தெரிவிக்கிறார் தலைவன். அது மாதிரி இருக்கிற இந்த பாசுரம் நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசுரம் கேளுங்க. புலக்குண்ட புண்டரீக போர்க்கெண்டை வல்லியொன்றால் விலக்குண்டு புலாகின்று வேல் விழிக்கின்றன கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்று அவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மை யாரும் கழறரே. புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை அப்படின்னு அர்த்தம். போர்க்கெண்டைன்னா இரண்டு கெண்டை மீன்கள். அது புலக்குண்டல புண்டரீகன். புலக்குண்டல அழகான குண்டலங்கள் அணிந்த இரண்டு கெண்டை மீன் மீன்கள். போர்னா குறைஞ்சது ரெண்டு பேராவது வேணும். இங்க இந்த ரெண்டு பேர்னு வச்சுருக்கோம். ஏன்னா கண்ணை பத்தி சொல்ல போறார். கண்ணு ரெண்டுங்கிறத கெண்டை மீன்களுக்கு ஒப்பாக இருக்கிற கண்கள்னு சொல்ல வர போறார். அது உங்களுக்கு புரியும். அது நேர சொல்லலை இந்த இடத்துல. வள்ளி ஒன்றால் விலக்குண்டு புலாகின்று. வள்ளினா கொடி, கொடி போன்ற மூக்குனால ரெண்டும் விலக்குண்டு பிரிக்கப்பட்டு உலாகின்றது. உங்களை கற்பனை பண்ணிக்க முடியுதா? ரெண்டு கெண்டை மீன்கள் நடுவுல ஒரு கொடி, அதை பிரிச்சிருக்கு. இதை கண்ணையும் மூக்கையும் சொல்றாருன்னு புரிஞ்சுக்கோங்க. அது வேல் போல் விழிக்கின்ற விழிக்கின்றன. இப்படி உலாகின்ற இந்த மீன் மீனை போன்ற கயலை போன்ற கண்கள் வேலை போன்று கூர்மையாக பார்க்கின்றன, இல்ல வேல் போலும் நம்மை அச்சுறுத்துகின்றன அப்படின்னு அர்த்தம். புரியுது உங்களுக்கு?
இப்ப எல்லாத்துலயும் படிச்சா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை வள்ளி ஒன்றால் விலக்குண்டு புலாகின்னு வேல் விழிக்கின்றன. கண்டன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்று அவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார். இது மாதிரி வேல் போல் விழிக்கின்ற அந்த கண்களால், அது அவற்றால் போட்டிருக்கார் பாருங்க, அந்த கண்களால் என்னாச்சு? அது நான் அந்த கண்களால் எனக்கு கலக்கம் உண்டாருது. கலக்குண்ட நான்று, நான் கலக்கமடைந்த அன்று பார் கண்டார் பார்த்தவர்கள். நான் எப்படி கலக்கப்பட்டேன்னா கண்ணன் கையால் மலக்குண்டு அமுதம் புரிந்த மறிகடல் போன்று. நாம்ன கண்ணனால் கடையப்பட்டு அமுதத்தை சுரந்த கடல் போன்று கலக்கப்பட்டேன். அப்படி புரிஞ்சுக்கணும். எப்படி பிடிக்கணும்? அவற்றால் கண்டன் கையால் மலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்று கலக்குண்ட நான்று கண்டார். புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த கண்களால் நான் அமுதம் கடைந்த, கண்ணன் கையால் அமுதம் கடைந்த போது கலங்கிய கடலை போன்று கல கலங்கி நின்ற கலங்கி நின்ற அன்று என்னை பார்த்தவர்கள் அன்று கண்டார் எம்மையாரும் கழறலரே. எம்மை அப்படி என்னுடைய கலக்கத்தை அன்று பார்த்தவர்கள் என்னை பற்றி கழறலரே, என்னை பற்றி ஏதும் குறைவாக பேச மாட்டார்கள். கழறர் க கழறலர் அப்படின்னா இந்த கழகேல் நம்பி கூட்டம் கூட்டமாக நின்று என்னை ஏசமாட்டார்கள், ஏனென்றால் கண்கள் அப்படிப்பட்டன அப்படின்னு தலைவியினுடைய கண்ணழகை சொல்லுகிறார்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அழகான இந்த பெண்ணின் கண்களால் கலங்கப்பட்டு கலக்கப்பட்டு நின்ற என்னை பார்த்தவர்கள் ஏதும் கேலி செய்ய மாட்டார்கள் அப்படி சாதாரணமா அர்த்தம் பண்ணிக்கலாம். அதனால தோழன்ட்ட சொல்றான், இது இயற்கை தான், தலைவியின் கண்ணை பார்த்தவர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கழற்று எதிர் மறுத்தல் அப்படிங்கிற மேல இருக்கிறதுக்கு அர்த்தமா இருக்கும். கொஞ்சம் சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். புலக்குண்டல புண்டரீகத்த போர்க்கெண்டை பள்ளி ஒன்றால் விலக்குண்டு உலாகின்ன வேல் விழிக்கின்றன.
கண்ணன் கையால் கலக்குண்டு அமுதம் சுரந்த மறிகடல் போன்று அவற்றால் கலக்குண்ட நான்று கண்டார் எம்மை யாரும் கழலரே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.